Hello friends, welcome to Bommu Pets. இன்றைக்கி வந்துட்டு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் யாருமே இல்லாமல் நம்ம சுக்கிக்கு வந்து அவள் டெலிவரி ஆயிட்டா. ஒரு அர்ஜென்ட் வேலையை நாங்கள் நாமக்கல் வரைக்கும் போயிட்டோம். தவிர்க்க முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறதுனால எல்லாருமே போக வேண்டியதாகிருச்சு. நாங்கள் கிளம்பும்போது ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று எடுத்தேன். சுக்கிக்கு வந்துட்டு டெலிவரி பெயின் ஸ்டார்ட் ஆகிருச்சு, வந்துட்டு டெலிவரிக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு கிளிப்பிங் எடுத்தேன். சரி வந்துடலாம் அப்படின்ட்டு போனோம். வர்றதுக்குள்ளே குட்டி போட்டு வச்சுருக்கா. chukki வந்துட்டு மின்பின் டாகு வாஷிங் மிஷினுக்கு அடியில் போயிட்டு நாலு குட்டி போட்டு வச்சுருக்கா. அப்பவும் ஒரு டவுட்டு, நம்ம தம்பியை வந்துட்டு இடையில வந்து இப்போ பார்க்க சொன்னோம். நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கல சாமி வந்துட்டு பக்கத்தில் கொடுத்துட்டு போயிருந்தோம். நாய் வந்துட்டு இப்படி டெலிவரிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு தம்பி, வந்து இடையில வந்து பார்த்துட்டு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். தம்பியை வந்து பார்க்கும்போதே டெலிவரி ஆயிடுச்சு. நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கல ஃபோன் பண்ணோம், வீட்டுக்கு போனியா அப்படின்ட்டு. இல்லை நான் இப்போ தான் போய்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான் தம்பி. அப்புறம் வந்து பார்த்துட்டு, அண்ணா குட்டி போட்டுருச்சுண்ணா, ரெண்டு குட்டி போட்டிருக்கு அப்படின்னோடனே குட்டி ஆக்டிவாக இருக்குதா அப்படின்லாம் கேட்டோம். அப்புறம் ஆமாண்ணா நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி ஓகே அப்படின்ட்டு அப்புறம் கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் ஸ்பீடாக வந்தோம். அப்புறம் இங்கே வந்து பார்த்தா நாலு குட்டி போட்டிருக்கா. அதுக்கப்புறம் ரெண்டு குட்டி போட்டாலா இல்லை தம்பி கவனிக்கலையான்னு தெரியல, நாலு குட்டி போட்டிருக்கா. வந்ததுமே எந்த வேலையும் செய்யலை, வந்ததுமே இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். குட்டிங்க எல்லாருமே வாஷிங் மிஷின் கடியில் இருந்தாங்க. இவளோட சேர்த்து த சுக்கியோட சேர்த்து எல்லாருமே எடுத்து வெளியே சாக்கில் போட்டு வச்சுருக்கேன். சரியாக குட்டிங்களை தொட விட மாட்டிருக்குது. அந்த புதுசு குட்டி போட்ட கொஞ்ச நேரத்துக்கு அந்த ஒரு அது என்னன்னு சொல்கிறது, ஒரு ஆவல் இருக்கும்ல, அந்த மாதிரி யாருமே இல்லாமல் டெலிவரி ஆயிடுச்சு. நல்ல வேளை நாலு குட்டியுமே இப்போ பத்திரமா இருக்குது. இது வந்துட்டு லாஸ்ட், இது வந்துட்டு இவளுக்கு மூணாவது லிட்டர்மெண்ட்டு. ஃபஸ்ட்டு ரெண்டு டைமுமே ரெண்டு ரெண்டு குட்டி தான் போட்டா. இப்போ தான் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் நாலு குட்டி போட்டிருக்கா. இவளோட யார் யாரோட மேட் பண்ணணும் அப்படின்னா நம்ம மேல் டாகு பப்ளுவோட மேட் பண்ணணும். இப்போ குட்டியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளாக் அண்ட் டென் கலரில் இருக்குது, ரெண்டு சாக்லேட் கலரில் இருக்குது. ரெண்டு அவங்க அம்மா மாதிரி, ரெண்டு அவங்க அப்பா மாதிரி பிறந்திருக்கிறாங்க.
ஆமா, சாக்லேட் கலரு.
ஆமாம்,
ஒரு ஒன் பிளாக்கா?
அதுக்கு குளுக்கோஸ் பவுடர் வாங்கிட்டு வந்து தண்ணி வரலாம். தண்ணி இங்கே இருக்குமா? குளுக்கோஸ் பவுடர்
வா வெளியே வா chukki,
ஏய், நான் ரெண்டு பேருக்கு வரேன். ஏய், மேலே போய் விட்டுவாடா. வெளியே விட்றா, என்ன உள்ள போய் விட்றா, போடா.
வா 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 வா. எதுக்கு பயப்படுற? அம்மா தானே.
இங்க வா.
தூக்கக்கூடாது. No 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 no, தூக்கக்கூடாது. நீ அப்படியே இரு, நான் அதை தூக்குறேன். இல்லை
எடுத்தே இல்லையா?
அப்படி போட்டா
வா வா வெளியே வா. இது குட்டியே மூவ் ஆகி வருது.
ஆ பயந்துட்டா, நம்ம யாருமே இல்லைல்ல.
அவள் யாருமே இல்லாதனால தான் ஃப்ரீயாக போட்டா. காலையிலேருந்து சுற்றிக்கிட்டே இருந்தா, இங்கேயும் அங்கேயும் நடந்துக்கிட்டு பறிச்சுக்கிட்டு சாப்பிடாம.
ம் ம்
இப்போ நம்ம வெளியே கிளம்பணும், ஃப்ரீயாக போட்டுட்டா.
ம்
எதுக்காச்சும் நூல் கட்டணுமாமா?
நூலை இப்போ இது கத்திரி இது பாருமா பிளேடு.
வர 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 மாட்டிக்கிச்சு.
நீயே உள்ளே பூந்துட்டு வெளியே வர முடியல.
அப்படியே இரு, அப்படியே கொஞ்சம்.
அப்படியே தூக்கு, அப்படியே தூக்கு.
பிளேடு இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ம்
வாங்குனீங்களா என்னைக்காச்சும்?
ஹே,
ஐயோ ஐயோ.
ஏய் தூக்கக்கூடாது,
பறக்குது ஆனா பல்கா இருக்கு.
அந்த அதுக்கு மட்டும் பிளேடு கொண்டு வா.
அடியில் அங்கே இன்னொன்று இருக்குன்னு நினைக்கிறேன்.
பிளேடு பிளேடு இல்ல.
அவ்வளோதான்.
இல்லை, இன்னொன்று இருக்குன்னு நினைக்கிறேன்.
அடியில பாரு.
அடி திரு திருன்னு முழிக்காத. அம்மாவை பார்த்து எதுக்கு முழிச்சுட்டு இருக்க? ஒன்றும் பண்ண மாட்டாங்க உன் குட்டியை. பத்திரமா தானே நான் பார்த்துக்குவேன். இப்போ வந்துட்டு இவளை வந்துட்டு நாங்கள் எங்கே விட்டுட்டு போயிருந்தோம் அப்படின்னா, நாங்கள் கிளம்பும் போதே வாஷிங் மிஷின் அந்த சந்தில் வந்துட்டு வந்துட்டு படுத்துட்டு இருந்தா. சரி நம்ம புதுசாக இடம் மாற்ற வேணாம், அவளுக்கு அந்த இடமே செட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பின்னாடி வந்துட்டு அந்த இடத்துல ரூமை லாக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல தான் விட்டுட்டு போயிருந்தோம். அப்புறம் அதே இடத்துல டெலிவரி ஆயிடுச்சு. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம வீட்டில் இன்னும் ரெண்டு மின்பின் குட்டிங்க இருக்காங்க, சிச்சு குட்டி இருக்கா, பீகிள் இருக்கா, அப்புறம் மினி இருக்கா. அதனால கொஞ்சம் என்ன பண்ணுவான்னு தெரியல. அவங்களெல்லாம் பார்த்தா இவ டென்ஷன் ஆகிறாளா இல்லை என்ன பண்ணுறாளோ தெரியல. இப்போ குட்டிங்க எல்லாருமே ஃப்ரீயாக தான் இருக்கிறாங்க. கூண்டுக்குள்ளே போட்டு வச்சாலுமே பீகிள் வந்துட்டு கத்திக்கிட்டே இருக்குது. அதனால அவளும் ஃப்ரீயாக தான் இருக்கிறா. நம்ம சிச்சு வந்துட்டு அதுக்கு மேலே அவள் ரொம்ப ராவடி பண்ணிக்கிட்டு இருக்கா. கூண்டுக்குள்ளே வந்துட்டு இருக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ இவங்களெல்லாம் செட் பண்ணுறதுக்குள்ளே நமக்கு வந்துட்டு கொஞ்சம் ஆகும். அதுக்குள்ளே chukki பழகிட்டா அப்படின்னா பிரச்சனை இல்லை. இவ பழகலை அப்படிங்கிற போது, அவங்களோட பழகலை அப்படிங்கும்போது அந்த குட்டிங்கெல்லாம் இந்த ஒருவேளை இந்த குட்டி பக்கத்தில் வந்துச்சு அப்படின்னா இவ கடிச்சிருவா. இது கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை தான், கொஞ்சம் செட் பண்ணணும். இப்போ என்னையவே குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கா. இப்போ நான் வந்துட்டு, ஏ நான் அம்மா தானே, என்னையே இப்படி பார்க்குற, நான் என்ன பண்ண போகிறேன் உன் குட்டிங்களை, நான் பத்திரமா தானே பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி இப்போ அவங்ககிட்ட சொல்லிகிட்ருக்கேன். குட்டிங்க வந்துட்டு நாலு பேருமே ரொம்ப நல்லா இருக்கிறாங்க, ஆக்டிவாக இருக்கிறாங்க. இப்போ என்ன அப்படின்னா, நாலு பேரையும் பால் குடிக்க வச்சு நம்ம பார்க்கணும், குடிக்கிறாங்களா அப்படின்ட்டு பார்க்கணும். இந்த வேலையெல்லாம் இருக்குது. இப்போ தான் வந்தோம் நாமக்கல்ல இருந்துட்டு. வந்ததுமே வேறு எந்த வேலையுமே செய்யலை.
ஏன்டி அண்ணன் அப்பா அம்மா இல்லடா.
பாரு, அடியில் இருக்கிறத பாரு.
அதுக்குள்ள எதுக்கு வந்தீங்கன்னு அவன் நினைச்சிட்டு.
கொஞ்ச நேரம் வெளில போயிட்டு வரலாம். ஏன் அப்படி பண்ண?
வா வா, குட்டியெல்லாம் வெளியே தூக்கியாச்சு, வா வெளியே. முன்னாலேயே புகுந்து வெளியே வர முடியல.
இது பாட்டுக்கு இப்படி சந்துக்குள்ள போயிட்டு வந்துட்டு இருக்கு. வயிற்றுல இருந்துச்சுன்னா
இதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி கட் பண்ணணுமே பொம்மை.
ஐயோ ஐயோ, அங்க பாரு.
அங்க பாரு.
உள்ளே பூந்துட்டு ஏன் இப்படி பண்ணுற?
வா.
அது அழகா மண்டைய மட்டும் வெளியே வரும்.
இப்போ இதுக்கு மட்டுமா இருக்கு கட் பண்ணாம?
ம்
ஐ வயிற்றுல அவ்வளோதான்.
அதுக்கும் இருக்கு கொஞ்சம்.
இங்க வா சுக்கி
ம்
அப்பா போயிட்டு பிளேடும் நூலும் வாங்கிட்டு வந்துருச்சுன்னா இது பண்ணிருக்கலாம்.
அம்மா.
என்ன பார்க்குற?
வா பிள்ளைங்க தான்.
எங்களையவே ப கடிக்க வரியா?
குளுக்கோஸ் பவுட்ரு குளுக்கோஸ் பவுட்ரு ஒன்று வாங்கிடலாமா?
பாபா இங்க வா.
ம்
ஏன் வந்து
அக்கா கிட்ட வாமா.
ம்
குளுக்கோஸ் பவுட்ரு
குளுக்கோஸ் தேவையில்லை, அவள் தான் டெலிவரியே முடிச்சிட்டாளே, ஆள் இல்லாமல்.
டெலிவரி முடிச்சுட்டு அதுக்கு சத்து வேணும்ல பாவம்.
சத்து வேணும் பால் குடிக்க.
வெறும் தண்ணி குடிச்சு பாலை பால் இருக்கும் தானே வச்சுருப்ப.
பால் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்துரு.
ம்
திரு திருன்னு முழிக்காத, நாங்கள் தானே.
ஆனால் ஆனால் ஒன்று, நாங்கள் தாங்கிறதில்ல, நீங்கள் எப்போ வெளியே போவீங்கன்னு பார்த்துக்கிட்டு இருந்து குட்டியை போட்டு வச்சிருக்குது உன் பொண்ணு.
ஏன் நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? ஆ ம் காலையிலேருந்து சும்மா அலைஞ்சிட்டு கிடந்துச்சு.
சரியான வாழை.
நான் காலையில சொன்னேன்ல, காலையில சொன்னேன்ல
சரி இன்னைக்கெல்லாம் போடாது.
இதோ இந்த ரெண்டு சிலிண்டருக்கு நடுவில் இருக்க சந்துக்குள்ள போய் படுத்து
போடுன்ட்டு.
ஆ சரி இன்னைக்கு போடாதுன்னு வெளியே போயிட்டு வர்றதுக்குள்ள போட்டு
கிடந்துச்சு.
நான் அப்பயே சொன்னேன்ல முக்கிட்டு இருந்துச்சுன்னு.
வச்சிருக்கா. ம்
அது நம்ம இருந்தா டிஸ்டர்ப் பண்ணனால இதாக இருக்கும்.
அம்மா அழகா இருக்குதுங்க.
ரஜினி, ஏய் ஏய்,
ஏய் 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 இரு.
அம்மா இங்க கழுத்துல கால் வைக்குது.
அது என்ன பண்ற?
ஆ இரு இரு, பார்க்கறது மேலா ஃபீமேலான்னு பார்க்கறது இல்லையா?
சாவி எங்க?
அம்மா அம்மா இந்த இந்த குட்டி கால் கழுத்துல கால் வைக்குது.
காலத்துல காலச்சிருச்சு.
ம் இந்த
சரி கொஞ்ச நேரம் அதை விட்டு விட்டுருங்க பாருங்க.
நம்ம கிட்ட ஏன் இந்த பேரண்ட் வந்து ரொம்ப பெஸ்ட்டு பேரண்ட் வந்து ரொம்ப காம்பேக்ட் சைஸ் ரெண்டு பேரண்ட்டுமே, அப்பாவும் அம்மா.
ம் ஆ ம் chukki வந்துட்டு ஃபஸ்ட்டு டெலிவரி வந்துட்டு கொஞ்சம் பிரச்சனை பண்ணுச்சு.
ம்
அதுக்கப்புறம்லாம் ஈஸியாக தான் போட்டுட்ருக்கா. ஆனால் ஃபஸ்ட்டு ரெண்டு டைமுமே ரெண்டு ரெண்டு குட்டி இல்லை, இந்த டைம் நாலு குட்டி போட்டிருக்கா.
ம்
இந்த பக்கம் இந்த பக்கம் வந்துச்சு பாருமா.
ஆனால் ஆளே இல்லாமல் போட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறாளே குட்டிங்களை.
தெரியல. ஆமாம். ம்
இந்த பக்கம் இந்த பக்கம் வந்துச்சு பாரு.
கிளீனா தொடச்சு வச்சிருக்கு.
அது எடுத்தாங்க விடுப்பா,
குட்டிங்களும் போய் பால் குடிக்க போகுது.
கடிக்குது.
அதெல்லாம் கடிக்க மாட்டா, தூக்கி
அம்மா
இரு இரு
விடு.
தூக்குது, கடிச்சிருச்சு.
வரேன்.
அது ஒன்றும் பண்ண, தூக்கி விடு.
அது பாரு.
ம் மேல் இது இந்தா
வரோம்.
இப்போ தூக்கி விடு. எப்படி இப்படி பழகுனீங்க?
தூக்கு. அது அது மேலா ஃபீமேலான்னு மட்டும் பாரு.
மேலே
மேலே
ம் மேலா ஃபீமேலா?
மேலே மேலே.
இப்படி போய் தாவி அது காலை வச்சுக்கணும், கீழே சீக்கிரம் விட்டுரு.
ம் ஏய் வச்சிரு வச்சிரு, கீழே விட்டுரு, பயப்படாத.
பாத்தியா
அது சும்மா கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே அந்த குட்டி பிறந்த இதுக்கு அப்படியே அலைஞ்சிக்கிட்டு இருக்கும்.
ரொம்ப அரை லிட்டர் பால்
அப்புறம் சரியா போயிடும். போ போ.
அம்மா மேலே ஃபீமேலான்னு பாருமாலாம்.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
எத்தனை மேலே?
மூணு மேல் இருக்கு.
அம்மாக்கு எனக்கு லாட்டரி அடிச்சிருச்சு.
ரவிமா
லாட்ரி அடிச்சிருச்சா இவளுகளை பாரு என்ன.
பொம்மை மூணு மேல ஒரு ஃபீமேலா?
ஆ ஆமாம், மூணு மேல் தான் பார்த்தேன்.
அப்படி போடு.
இல்லை பார்த்த மேலவே திருப்பி பார்த்தேன்னா என்னன்னு அதுவும் தெரியல. எனக்கு தெரிஞ்ச மூணு மேல்.
ஆனால் நல்ல பிள்ளை பேரண்ட், சரியான காம்பேக்ட் சைஸ் பேரண்ட்.
ம்
இது சாவி எங்கடா?
எந்த சாமி?
பைக் சாவி
அப்பா, நான் மேட்ச் பார்த்துதான்.
பிரசன்னா வந்து பார்க்கும்போது ரெண்டு குட்டியா?
உள்ளார இருந்திருக்கும்.
ஆ, பிரசன்னா ரெண்டு குட்டி தான் பார்த்தான்.
அதுக்கப்புறம் இப்போ நம்ம வர்றதுக்கு பிரசன்னா வந்து பார்த்துட்டு போய் நம்ம அரை மணி நேரத்தில் வந்துட்டோம்.
அப்பா, எனக்கு மேட்ச்
ஆமாம்.
அதுக்கப்புறம் ரெண்டு குட்டி போட்டிருக்கான்.
பார்க்கணுமா?
இங்க வந்துருச்சு.
டிசி.
இது பப்ளுவில் மேட் பண்ணனியா பீம்லையா?
பப்ளு பப்ளு.
எல்லா மேட்டுமே பப்ளு.
ஆமாம், மூணுமே ரெண்டு லாக்கு, ரெண்டு லாக்குமே பப்ளு தான்.
பப் மூணு மூணு மேட்டிங்குமே பப்ளுவா? ஒன்று பீமா?
ஓநாய் மாதிரி அழகு.
இல்லை இல்லை இல்லை, பப்ளு
ஐயோ.
நீ பீமுனாலும் இல்லைன்னு தானே சொல்லுவ.
இல்லை, இப்போதான் அவன்லேயே பண்ணியிருக்கு. சாக்லேட்டிக்கு வந்து பப்ளு பண்ணல, ஃபுல்லாகவே பீமு தான்.
ஆ ஆ
இது வந்து பப்ளு.
ம் ம்
ம்
மின்பின்ல கருப்பு ப்ரௌன்ல கலந்தெல்லாம் வராதா?
ம்
பீகிள்ல கலர்.
ரெண்டு அப்பா மாதிரி, ரெண்டு அம்மா மாதிரி, அவ்வளோதான்.
ஐயா அம்மா ஒரு
ம் அது ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது, விடு.
இப்போ அது ஒன்றும் கிடையாது, பார்த்துக்கலாம்.
மகிழ்னி,
ஆனால் சூப்பரான சாக்லேட் கலரு.
மகிழ்னி,
இப்போ கிராப்பிங் பண்ணாமல் எவ்வளோ அழகாக இருக்குது.
ம்
போய் கிராப்பிங் பண்ணி ஏமா வவால் மாதிரி ஆக்குறீங்க எல்லா நாயையும்.
தம்பி சாவி கொடு தம்பி, ஏதாவது வர காசு இல்லை.
ஏய், எங்கேருந்து காசு எடுக்கிறீங்க?
ராவிந்து காசாட்டி போட்டு.
ஏன்னா பைக் இருக்கு, ஒரு சாவி கூட இல்லை.
சாவி பாரு, இங்கே கிச்சன் செல்ஃபில் இருந்துச்சு ஒரு சாவி, இன்னொரு சாவி ஊஞ்சல் மேலே இருந்தது.
சரி நீ வந்துடு, அவ விளையாடு.
ஏய், தூக்கிட்டு அடியில போயிடான்.
அதுக்கு வந்துட்டு தொப்புள் கொடியை கட் பண்ணணும். பிளேடு வாங்கிட்டு பால் ஒரு பாக்கெட்டு வாங்கிரு.
ஏன் ரெண்டு
மகிழ்னி, உனக்கு சர்ப்ரைஸ், வா.
தூக்கி பக்கத்தில் விடுமா, ஒன்றும் பண்ணாது.
பால் அரை லிட்டரு,
பிளேடு ஒன்று.
மேலு ப்ரௌனில் ஒரு மேல் ஒரு ஃபீமேலு.
பிளைடு ஒன்று, பிளைடு ஒன்று, நூலுலாம் இருக்கா?
ஐயோயோ,
நூல் தேவையில்லை.
ம்
ரத்த வர மாதிரி இருந்தால் தான் நூல் கட்டணும். இப்போ நூல் தேவையில்லை.
சரி, பச்சிக்கு எதுக்கும் ஒன்றும் அது இதில்.
பேப்பர்லாம் எங்கேருந்து இழுத்து கிழிச்சு போட்டிருக்கு நம்ம.
சரியா?
பேப்பர் இது கேசிஐ புக்கு பேப்பரு, புக்கு ஒரு புக்கு
ஐயோ,
நியூஸ் பேப்பர் வாங்கிட்டு வரட்டா ஒரு கிலோ?
பீகிள்து ஒன்று இருந்துச்சு அதுவா?
தேவையில்லை, நியூஸ் பேப்பர் இருக்குது. திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கா என்னை பார்க்கறதுமே. ஓகே, வாஷிங் மிஷினுக்கு அடியில இருந்து எல்லாம் எடுத்து இங்கே விட்டாச்சு. இனிமேட்டு கொஞ்சம் பார்த்துக்குவா. ஆனால் என்ன மறுபடியும் குட்டியை தூக்கிட்டு அங்கேயே தூக்கிட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். இது கொஞ்ச நேரத்துக்கு இந்த மாதிரி இருப்பா. அதுக்கப்புறம் நம்ம உள்ளே கொண்டு போய் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்புறம் பழகிக்கும்.